மாசம் நல்ல ரெய்னிங் சீசன் வேற. அங்க நம்ம ஹீரோ ட்ரெயினை விட்டு இறங்கி ரயில்வே ஸ்டேஷன் வாசலுக்கு முன்னாடி வந்து நிக்கிறான். நம்ம ஹீரோவுடைய பேரு டக்கோ அகிசுகி. இவன் ஹை ஸ்கூல் படிக்கிற ஒரு பதினஞ்சு வயசு பையன். இவனுக்கு மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டாலே மார்னிங் கிளாஸ் எல்லாம் கட் அடிச்சுட்டு ஒரு கார்டனுக்கு போயிருவான். இவன் வழக்கமா உட்கார சீட்ல இன்னொருத்தவங்க உட்கார்ந்துருக்காங்க. அவங்க தான் இந்த படத்தோட ஹீரோயின். அவங்களும் இவன் பக்கத்துல வரதை பார்த்துட்டு அவங்களே வேற ஒரு பெஞ்ச்ல போய் உட்காந்துக்கிறாங்க. அகிசுகிக்கு ஒரு ஷூ டிசைனரா ஆகணும்னு ரொம்ப ஆசை. அதனால அவன் கட்டடிக்கிற டைம் கூட வேஸ்ட் பண்ணாம ஷூ டிசைனிங்காக வரைஞ்சுக்கிட்டு இருப்பான். இப்படி அவன் வரைஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ஹீரோயினை கீழ இருந்து மேல வரைக்கும் லுக் வர்றான். அவங்கள பார்த்தா பீர் அடிச்சுக்கிட்டே பக்கத்துல சாக்லேட் வேற இருக்கும். சி, காலையில பீர் அடிச்சுக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு இவன் மனசுக்குள்ளே நினைச்சுக்கிட்டு இருப்பான். அப்படி அவன் வரைஞ்ச டிசைன் அழிச்சுக்கிட்டு இருக்கும்போது கை தவறி அவன் இரேசர் கீழே விழுந்துருது. அந்த ஹீரோயின் தான் எடுத்து கொடுக்குறாங்க. ஓ thank you, இதுக்கு முன்னாடி நம்ம எங்கேயாவது பாத்திருக்கோமா? இல்லையே. ஓ சாரி, நான் தான் தப்பா நினைச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வரைஞ்சுக்கிட்டு இருக்கான். ஹீரோயினும் அவனோட யூனிஃபார்மையும் பேட்சையும் பார்த்துட்டு இன்னைக்கு ரொம்ப இடி இடிக்குது, மழை வரும்னு நினைக்கிறேன், அதனால இங்க ரொம்ப நேரம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போயிடுறாங்க. அப்படியே அங்க கட் பண்ணா அகிசுகியோட வீட்டுல அவன் தான் காய்கறி வெட்டி சமைச்சுக்கிட்டு இருப்பான். இந்த பிரேம்ல மெக்கடசன் காய் ரொம்ப அழகாவே காமிச்சிருப்பாரு. அகிசுகியோட அண்ணனும் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து அம்மா எங்கன்னு சொல்லி கேட்கறான். அம்மா லெட்டர் எழுதி வச்சுட்டு நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்கன்னு அகிசுகி சொல்றான். என்ன இப்படி சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு டைனிங் டேபிள்ல ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கிட்டே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அகிசுகியோட அண்ணனும் இன்னும் நான் ஒரு மாசத்துல நான் வெளியே தங்க போறேன்னு சொல்றான். என்ன தனியாவா? இல்ல என் கேர்ள் ஃபிரெண்ட் கூட லிவிங் டுகெதர். இப்பதான் புரியுது அம்மா எதுக்கு கோச்சிட்டு போனாங்கன்னு. இல்ல நான் நைட்டே நான் அம்மாட்ட பேசி பார்த்தேன், ஆனா அம்மா குடி போதையில நான் இந்த விஷயத்த சொன்னேன்னு அவங்களும் பதிலுக்கு அவங்க பாய் ஃப்ரெண்ட் கூட தங்க போறேன்னு சொல்றாங்க. ஓ இது வேறையா அப்படின்னு அகிசுகி புரிஞ்சுக்கிட்டு ஷூ டிசைனிங்கான வேலையை பார்க்க போயிடுறான். அகிசுகியோட அண்ணனும் சரி அம்மா எப்ப வர போறான்னு சொல்லி கேட்டு வை அப்படின்னு சொல்லிட்டு அவனும் தூங்க போயிடுறான். இப்ப அடுத்த நாள் காலையில அகிசுகி எந்திரிச்சு பாக்குறான். மழை பெய்ய ஆரம்பிச்சிருது. வழக்கம் போல கிளாஸ் எல்லாம் கட் அடிச்சுட்டு கார்டனுக்கே போயிடுறான். அங்க ஹீரோயினும் ஹலோன்னு சொல்றாங்க. அகிசுகியும் ஹலோன்னு சொல்லிட்டு ஷூ டிசைனிங்காக வரைய ஆரம்பிச்சிடுறான். ஹீரோயினும் அகிசுகியை பார்த்து இன்னைக்கு உனக்கு ஸ்கூல் கிடையாதான்னு சொல்லி கேட்க அகிசுகியும் பதிலுக்கு உங்களுக்கு இன்னைக்கு வேலை கிடையாதான்னு சொல்லி கேட்கறான். இல்ல நான் வேலையை ஸ்கிப் பண்ணிட்டு தான் இங்க வந்து உட்கார்ந்திருக்கேன்னு ஹீரோயின் சொல்றாங்க. அம்மா நீங்க ஏன் எப்ப பார்த்தாலும் காலையிலே பீர் குடிக்கிறீங்க? அதுக்கு பதிலா ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடலாமே. பீர் குடிக்கிறது உடல் நலத்துக்கு தான் கேடு. பரவாயில்லையே, ஹை ஸ்கூல் பசங்களுக்கு இதெல்லாம் தெரியுது. இல்ல எங்க அம்மா குடிப்பாங்க அதான் சொன்னேன். ஓ என்கிட்டயும் ஸ்நாக்ஸ் இருக்கு சாப்பிடுறியா அப்படின்னு சொல்லிட்டு கை நிறைய சாக்லேட் அள்ளி அகிசுகி கிட்ட கொடுக்குறாங்க. ஆனா அகிசுகிக்கு சாக்லேட் நாளே பிடிக்காது, அதனால வேணாம்னு சொல்லிடுறான். அகிசுகியும் இப்ப எனக்கு டைம் ஆயிடுச்சு நான் வரேன் அப்படின்னு பாய் சொல்லிட்டு கிளம்பி போயிடுறான். இப்படி அடுத்த நாள் காலையில எப்போதும் போல கார்டனுக்கு முதல்ல உட்காந்து வரைஞ்சுக்கிட்டு இருக்கான். ஹீரோயின் அவன் டிராயிங்க பாத்துறாங்க. ஏய் சூப்பரா வரையறியே, ஏன் என் கூட தான் பாத்தீங்க, ஏன் பார்க்க கூடாதா? இல்ல அதுக்கு இல்ல, எனக்கு ஷூ டிசைனர் ஆகணும்னு ரொம்ப ஆசை, ஆனா இது வரைக்கும் நான் யார்கிட்டயும் இந்த விஷயத்த சொன்னதில்ல. இப்ப அதுக்கு என்ன, உனக்கு பிடிச்சதை பண்ண வேண்டியதுதானே, இதுக்கு எதுக்கு மறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க லஞ்ச் சாப்பிட போற லஞ்ச் பாக்ஸ் ஓபன் பண்றாங்க. அகிசுகியும் நானும் லஞ்ச் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு அவன் லஞ்ச் பாக்ஸ் ஓபன் பண்றான். நம்ம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிடுவோமா அப்படின்னு டக்குன்னு அகிசுகி ஹீரோனுடைய லஞ்ச் பாக்ஸ்ல இருந்து லஞ்ச் தூக்கிறான். வேணா எடுக்காத அப்படின்னு சொல்லியும் அகிசுகி எடுத்து சாப்பிடுறான். பார்த்தா வாயில வைக்க முடியல, சாப்பாடு கொஞ்சம் மோசமா தான் இருக்கு, எல்லாம் உன் மேலதான் தப்பு, எனக்கு சமைக்கவே தெரியாது அப்படின்னு அகிசுகி கிட்ட வாட்டர் பாட்டில் எடுத்து கொடுக்குறாங்க. இப்படியே டெய்லியும் கார்டனுக்கு வருது, உட்கார்ந்து பேசுறது, போகிறதுலே போய்கிட்டு இருக்கும். அகிசுகியை பத்தி கொஞ்சமாவது ஹீரோனுக்கு தெரியும், ஆனா ஹீரோனை பத்தி கொஞ்சம் கூட அகிசுகிக்கு தெரியாது, பேர் முதற்கொண்டு. இங்க ஹீரோனுடைய லைஃப் ஸ்டைலே ரொம்ப சோர்வாகவும் டல்லாவுமே போய்கிட்டு இருக்கும். இதனாலதான் அவங்களுக்கு வேலைக்கு போக பிடிக்காம அந்த வேலையை ஸ்கிப் பண்ணிட்டு உட்கார்ந்திருப்பாங்க. இவங்களுக்கு ஒரு எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் கூட உண்டு. ஆனா ஹீரோயினை பத்தி இல்லாத பொல்லாத விஷயம் எல்லாம் புரளியா கிளம்பி அவருடைய காதல விழுந்ததுனால அவரும் சொல்லாம கொள்ளாம ஹீரோயினை விட்டு பிரிஞ்சு போயிறாரு. எப்பயாவது போன் பண்ணுவாரு, ஆனா மூணாவது மனுஷன் எப்படி பேசுவாங்களோ அதே மாதிரி பேசிட்டு போன் காலையும் கட் பண்ணிடுவாரு. இப்படியே ஜூலை மாசம் வந்துருது. ஹீரோயினும் அகிசுகிக்காக மென்ஸ்க்கான ஷூ டிசைனிங் புக் கொடுக்குறாங்க.
வாவ், thank you, இதை வாங்கணும் தான் ரொம்ப நாள் ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனா நான் இப்ப விமன்ஸ்க்கான ஷூ பேர் தான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன், அதுக்கு தான் என்ன பண்ண அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஹீரோயின் அப்படி யோசிக்கிறாங்க. அவங்களுடைய ஷூ கழட்டிட்டு அவங்களுடைய ஃபூட்டையே மெஷர்மெண்ட்டுக்காக கொடுக்குறாங்க. இதை பார்த்துட்டு அக்கிசுக்கி முழிக்கிறான். அதே இதை மெஷர்மெண்ட் சைஸ் அவன் எடுத்துக்கிறான். இப்ப கொஞ்ச நாள் மழை பெய்யறதுல அக்கிசுக்கியும் கிளாஸ் எல்லாம் கட்டடிக்கிறத விட்டுட்டு டெய்லி ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிடறான். இப்ப அப்படியே ஆகஸ்ட் மாசம் சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆயிருது. அக்கிசுக்கியோட அண்ணனும் அவங்க கேர்ள் ஃபிரெண்ட் கூட லிவிங் டுகெதர் போயிடுறான். அக்கிசுக்கியும் காலையில ஆனா ஸ்கூலுக்கு போறது, படிக்கிறது, சாயங்காலம் ஆனா பார்ட் டைம் ஜாப் பண்றது, நைட் ஆனா ஷூ டிசைனிங் பண்றது, இப்படி அவனுடைய வேலையிலேயே ஃபுல் கான்சென்ட்ரேஷனா இருக்கான். அந்த கார்டன் பக்கம் போகவே இல்ல. இங்க ஹீரோயினும் டெய்லியும் கார்டனுக்கு வருவாங்க. அக்கிசுக்கி வருவானான்னு வெயிட் பண்ணுவாங்க. ஆனா வரவே மாட்டான். அக்கிசுக்கி எல்லாம் கொஞ்ச நாள் இந்த பீர் குடிக்கிறதே ஸ்டாப் பண்ணிப்பாங்க. இப்ப அதையும் குடிக்க ஆரம்பிச்சிடறாங்க. இப்ப அப்படியே செப்டம்பர் மாசம் வந்துருது. அக்கிசுக்கி அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட வராண்டால பேசிக்கிட்டே நடந்து போவான். அங்க ஹீரோயினும் இவங்களை கிராஸ் பண்ணிட்டு போறாங்க. ஹீரோயினுக்கும் அக்கிசுக்கிக்கும் டக்குனு ஒரு அதிர்ச்சி ஏற்பட்ட மாதிரி இருக்கு. அக்கிசுக்கியோட ஃப்ரெண்ட் ஒருத்தி யுகினோ மேம் ஸ்கூலை விட்டு போயிடாதீங்க அப்படின்னு கத்திக்கிட்டே ஓடுறா. அங்க உள்ள எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் மேம் ஸ்கூலை விட்டு போயிடாதீங்க அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்காங்க. அக்கிசுக்கியோட இன்னொரு ஃப்ரெண்டும் யுகினோ மேம் இன்னைக்கு ஸ்கூலுக்கு வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்ல அக்கிசுக்கிக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்னா அக்கிசுக்கி படிக்கிற ஸ்கூல்ல தான் இவங்க ஒரு டீச்சராவே இருந்திருக்காங்க. ஹீரோனுடைய பேர் யுகினோ, அவங்களுடைய வயசு இருபத்தி ஏழு. அக்கிசுக்கி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, டேய் அந்த டீச்சர் யாரா? டேய் அவங்களுக்கு தெரியாதா? அவங்க தான் யுகினோ மேம், லிட்டரேச்சர் டீச்சர். அவங்க என்ன கிளாஸ்க்கு மட்டும் தான் வருவாங்க. அப்ப என் கிளாஸ்க்கு நீ வேற கோர்ஸ் எடுத்துக்கிறதுனால உனக்கு வேற டீச்சர் தான் வருவாங்க. டேய் நான் அப்படி பார்த்தா ஸ்கூல்ல எங்கேயாவது பாத்துருப்போம்ல. அவன நீ கிளாஸுக்கே நீ எப்பயாவது வர? யுகினோ மேம் ரொம்ப நல்ல மேம், ஆனா ஸ்கூல் பிடிக்காம வேலையை விட்டு போக போறாங்களாம். ஏன்? இங்க உள்ள சில ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே அவங்க கிட்ட வம்பிழுத்துருக்காங்க. அதே மாதிரி அவங்களுடைய பாய் ஃப்ரெண்ட் கிட்ட இல்லாத பொல்லாத விஷயத்தெல்லாம் தப்பு தப்பா பொருள் கிளப்பி விட்டுருக்காங்க. அக்கிசுக்கியும் அவங்களுடைய பேர்லாம் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கறான். சாயங்காலம் அப்புறம் யுகினோ மேம் ஸ்கூலை விட்டு போயிடுறாங்க. அக்கிசுக்கியும் ஜன்னல் வழியா பார்த்துட்டு ஸ்கூல் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு கிளாஸ் ரூம்ல போறான். அங்க ஒரு அஞ்சு பேர் கேங்கா உட்கார்ந்திருக்காங்க. அக்கிசுக்கியும் இங்க யாருடைய பேரு ஐசாவான்னு சொல்லி கேட்கறான். அதுல ஒரு பொண்ணும் நான் தான் அப்படின்னு சொல்றான். யுகினோ மேம் உங்களெல்லாம் ஸ்கூல்ல விட்டு போயிட்டாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்ல, அவ இருந்தா என்ன இல்லாட்டி என்ன அப்படின்னு சொல்லி தப்பு தப்பா பேசுறா. அக்கிசுக்கி கோவத்துல அவ கன்னத்திலே பல்லார்னு ஒரு அற அறையறான். இதை பார்த்து அவளுடைய பாய் ஃப்ரெண்டும் அக்கிசுக்கியை போட்டு அடிச்சு தள்ளிடுறான். அக்கிசுக்கியும் அடுத்த நாள் காலையில பேண்டேஜ் எல்லாம் போட்டுட்டு கார்டனுக்கு நடந்து வரான். அங்க ஹீரோயின் நின்னுகிட்டு இருக்காங்க. என்ன மாஃப்ல ஒரே காயமா இருக்கு, குடிச்சிட்டு நான் பிளாட்ஃபாரத்துல இருந்து விழுந்துட்டேன். ஐயோ இல்ல சும்மா சொன்னேன், உங்களை பத்தி தப்பா பேசணும் கூட சண்டை போட்டேன். ஐயோ ரொம்ப சாரி. இல்ல பரவாயில்ல, நேத்து தான் தெரிஞ்சிச்சு நீங்க ஒரு லிட்ரேச்சர் டீச்சர்னு. ஓஹோ சரி, இன்னைக்கு இங்க இருந்துட்டு போவியா? இல்ல வேணாம், வானம் நல்லா தானே இருக்கு, கிளாஸ்க்கு போக வேண்டியதான் அப்படின்னு சொல்றான். திடீர்னு பார்த்தா ஒரு பயங்கரமான ஈவினிங் மின்னல் அடிக்குது. கொஞ்சம் கொஞ்சமா மழை பெய்யுது. புயல் காத்தோட கோடமழை அடிச்சு கொளுத்துது. அந்த மழையில நிக்க முடியாம இவங்க ரெண்டு பேரும் ஹீரோயினோட வீட்டுக்கே போய் சேர்ந்துடுறாங்க. ஹீரோயினும் அகிசுக்கியோட யூனிஃபார்ம் அயன் பண்ணிட்டு இருக்காங்க. அகிசுக்கிக்கு வேற ஒரு ட்ரெஸ் ஹீரோயின் எடுத்து கொடுத்திருப்பாங்க. இப்ப இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு ஒரு ஓரமா உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அகிசுக்கியும் ஹீரோயினை பார்த்து நான் உங்களை லவ் பண்றேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னா ஹீரோயினும் நான் ஒரு டீச்சர்னு நீ மறந்துடாத, அதே மாதிரி நான் வேற ஒரு ஊர்ல ஸ்கூல் டீச்சரா சேர போறேன், நீ என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thank you அப்படின்னு சொன்னோன்னே அகிசுக்கியும் பார்த்து புரிஞ்சுக்கிட்டு சரி எனக்கு டைம் ஆயிடுச்சு நான் வீட்டுக்கு கிளம்பணும் அப்படின்னு சொல்றான். மழை வேற பெஞ்சுக்கிட்டு இருக்கு, யூனிஃபார்ம் வேற இன்னும் காயல அப்படின்னு சொன்னோன்னே அகிசுக்கியும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு டக்கு டக்குனு யூனிஃபார்ம் மாட்டிக்கிட்டு thank you சொல்லிட்டு கிளம்பி போயிடுறான். ஹீரோயின் ஒண்ணும் சொல்ல முடியாம உட்கார்ந்திருக்காங்க. இப்ப அப்படியே அகிசுக்கி எங்க ஃபர்ஸ்ட் மீட் பண்ணமோ அதுல இருந்து எல்லாத்தையும் நினைச்சு பாக்குறாங்க, இவங்க லைஃப சேஞ்ச் பண்ண வரைக்கும். இதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு அவங்களும் அகிசுக்கி கூப்பிடுறதுக்காக சம ஓட்டமா ஓடி போறாங்க. கால்ல ஷூ இல்லாம இப்படியே தட்டு தடுமாறி அங்கேயும் இங்கேயும் விழுந்து ஓடி போய் பார்த்தா அகிசுக்கி அடுத்த ஃப்ளோர்ல உள்ள மாடி படிக்கட்டுல நின்னுகிட்டு மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி நின்னு பாத்துக்கிட்டு இருக்கான். அங்க ஹீரோயின் வரதை பார்த்துட்டு யுகினோ நான் சொன்னது எல்லாத்தையும் மறந்துருங்க, நான் உங்களை ரொம்ப வெறுக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறான். நான் பார்த்த ஆட்கள்ல நீங்க தான் ரொம்ப மோசமானவங்க, காலையில பீர் குடிக்கிறது, ரொம்ப சோம்பேறியான ஆளு, நான் ஒரு ஸ்டூடெண்ட் உங்களுக்கு முன்னாடி தெரியும், ஆனா நீங்க எனக்கு டீச்சர் எனக்கு தெரியவே தெரியாது, ஏன் என்கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொல்லவே இல்ல, என் ஷூ டிசைனிங் ஒர்க்கை பத்தி நான் யார்கிட்டயும் சொன்னதில்ல, ஆனா உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், ஆனா உங்களை பத்தி நீங்க ஒரு விஷயத்தை கூட என்கிட்ட ஷேர் பண்ணதில்ல, இதனாலதான் எல்லாரும் உங்களை வெறுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா ஹீரோயினும் ஓடி வந்து அக்கிசுக்கிய கட்டி பிடிச்சு அழுகுறாங்க. நான் ஸ்கூலுக்கு டெய்லி போகணும்னு நினைப்பேன், ஆனா நான் பயந்து போய் அந்த கார்டன்ல வந்து உட்கார்ந்து போது உன்னை பார்த்து மீட் பண்ணி நான் ரொம்ப ஜாலியாவே இருந்தேன், நீ என்னை காப்பாத்திருக்க, என் லைஃபே சேஞ்ச் பண்ணிருக்க அப்படின்னு சொல்லி கண்ணீரை விட்டு அழுகுறான். அக்கிசுக்கியும் கட்டி பிடிச்சு அழுகுறான். இப்ப அப்படியே அந்த பில்டிங் விஷுவல சூரியனும் மழையும் கலந்து ரொம்ப அழகாவே காமிச்சிருப்பாங்க. இப்ப அப்படியே கொஞ்ச நாள் போகுது. அக்கிசுக்கியும் எக்ஸாம்லாம் எழுதுறான். ஆனா மார்க் எல்லாம் ரொம்ப லோவாவே தான் போயிட்டு இருக்கு. ஷூஸ் ரெடி பண்ணதுக்காக விலை உயர்ந்த லெதர் யூஸ் பண்ணுவான், எல்லாம் வேஸ்டா போயிருது. பார்ட் டைம் ஜாப் மட்டும் நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணி வேலை பார்க்கறான். இப்ப அப்படியே கிரெடிட் சீன்ஸ் காமிக்கிறாங்க. கொஞ்சம் மாசம் கழிச்சு வின்டர் சீசன்ல அக்கிசுக்கி மட்டும் அந்த கார்டனுக்கு பனியில நடந்து வரான். அங்குள்ள பெஞ்சில உட்காந்துக்கிட்டு ஹீரோ எழுதியிருந்த லெட்டர் எடுத்து ரீட் பண்ணி பாக்குறான். நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா அப்படின்னு நல்லா விசாரிக்கிற மாதிரியான லெட்டர். அடுத்ததா ஹீரோனுக்கு ரெடி பண்ணியிருந்த அந்த ஷூஸ் பெஞ்சில எடுத்து வச்சுட்டு அப்படியே நடந்து போறான். இங்க வேற ஒரு ஸ்கூல்ல இருந்த நம்ம ஹீரோயின் அப்படியே ஜன்னல் பக்கம் திரும்பி பாக்குறாங்க. ரெண்டு பேருக்குமே ஒரு தனி ஃபீல் ஏற்பட்ட மாதிரி இருக்கும். இதோட கார்டன் ஆஃப் வேர்ட்ஸ்ங்கிற இந்த படத்தையும் முடிக்கிறாங்க.